ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் குருஷிவா. இது உங்கள் Cinema Siddhar சேனல். உங்களுக்கு வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம ஷோவில் நிறைய சினிமா நியூஸ் பார்க்க போகிறோம். வாங்க என்னென்ன அப்படிங்கிறது ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் பிப்ரவரி 14ஆம் தேதி காதலர் தினம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதில் தமிழ் சினிமாலேருந்து ஒரு 3 திரைப்படங்கள் எனக்கு தெரிஞ்சு ரிலீஸ் ஆகுது. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2K love story அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது. சுசீந்திரன் தான் டைரக்ட் பண்ணுறாரு. ஸோ இந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் கொஞ்சம் நல்லாவே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அது படம் எப்படி இருக்குன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபயர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்துலேருந்து ஒரு பாடல் ரிலீஸ் ஆயிருந்தது. அந்த பாடலுக்கு வந்து நிறைய மிக்சட் ரிவ்யூஸ் கிடச்சிது. பட் அந்த படத்துக்கான ஒரு ப்ரமோஷனாக அந்த பாடலே அமைஞ்சுது அப்படின்னு கூட சொல்லலாம். இது ஒரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காதல் என்பது பொது உடைமை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த 3 படங்கள் பிப்ரவரி 14ஆம் தேதி தமிழ் சினிமாலேருந்து ரிலீஸ் ஆக போகுது. இந்த 3 படமே பார்த்தீங்கன்னா எல்லாமே லவ் பேஸ் பண்ண திரைப்படங்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதுக்கு அடுத்து பிப்ரவரி 21ஆம் தேதி போயிடலாம். ஸோ 21ஆம் தேதி உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம், அப்புறம் டிராகன் அப்படின்னு 2 படங்கள் ரிலீஸ் ஆக போகுது. டிராகன் வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப் ரங்கநாதன் வந்து லீடா பண்றாரு. அஸ்வத் மாரிமுத்து ஓமை கடவுளேன்னு ஒரு பிளாக் பஸ்டர் படம் கொடுத்தவர், அவர் தான் டைரக்ட் பண்றாரு. இந்த படத்துக்கு வந்து லியோன் ஜேம்ஸ் வந்து இசையமைக்கிறாரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த படம் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் தனுஷ் டைரக்ஷன்ல நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. நீக் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த படமும் 21ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. ரெண்டுமே ஒரு fun filled entertainer with lots of love in it அப்படின்னு சொல்லலாம். நிறைய லவ் பேஸ்டு ஒரு என்டர்டெய்னராக இந்த ரெண்டு படமும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அந்த ரெண்டு படத்தோட ட்ரைலரும் இன்னைக்கு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ரெண்டு ட்ரைலருமே பார்த்தேன். நிலவுக்கு என் மேல என்னடி கோபம் நீக் வந்து அதோட ட்ரைலர் வந்து நீங்கள் மார்னிங் 11 o'clock release பண்ணியிருந்தாங்க. ட்ரைலர் ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். தனுஷ் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஒரு படம் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு லவ் ஸ்டோரி, அது ஃபுல்லும் எங்க அந்த யூத்தை வச்சு ஒரு லவ் ஸ்டோரி பண்ணியிருக்காரு. ட்ரைலர் இம்ப்ரெசிவாக இருந்ததுங்க, கண்டிப்பாக அதுல எந்த டவுட்டுமே இல்லை. அதே சமயத்தில் ஒரு யூஸ்வல் லவ் ஸ்டோரி அப்படின்னு சொல்லிட்டு ட்ரைலர்லேயும் அவர் சொல்கிறாரு, படத்துலையும் கீழே அது சொல்லப்படுது. அந்த படம் எப்படி இருக்குன்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆனால் ட்ரைலர் ரொம்ப அருமையாக இருக்குது, யூடியூப்ல போய் பாருங்க. அதுக்கடுத்து டிராகனோட ட்ரைலர் ஈவினிங் 5 மணிக்கு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ எப்படி படம் வந்து ஒரே நாள் கிளாஷோ அதே மாதிரி ட்ரைலரும் காலையில் ஒரு ட்ரைலர் வந்துச்சு, ஈவினிங் ஒரு ட்ரைலர் வந்திருக்கு. ஸோ டிராகன் ட்ரைலர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்படியே வந்து லவ் டுடே படம் பார்த்தீங்கன்னா அதோட ஒரு எக்ஸ்டெண்டட் வெர்ஷன் மாதிரி கூட இருந்தது. ஆனால் கம்பேர் பண்ணல, ஜஸ்ட் சொல்கிறேன் அந்த கண்டென்ட் அப்படி இருக்கும் அப்படின்னு தோணுது. அஸ்வத் மாரிமுத்து கண்டிப்பாக ஒரு செமையான படம் ரெடி பண்ணி வச்சிருக்காரு. யூத் எல்லாமே கவர் பண்ண போறாரு அப்படிங்கிறது அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது கிளியராக தெரிஞ்சுது. ஆல்ரெடி லியான் ஜேம்ஸோட பாடல்கள்லாம் செம்ம வைரலாக போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். அங்கே ஜிவி பிரகாஷ் நீக்குக்கு வந்து பயங்கரமான வைரலான சாங்ஸ் கொடுத்துருக்காரு, இங்கே லியான் ஜேம்ஸ். ஸோ ரெண்டு நல்ல படங்கள் வரப்போகுது அப்படிங்கிறதுல எந்த டவுட்டுமே இல்லைங்க. அதுக்கடுத்து அஜித் அவர்கள் அடுத்து எந்த டேரக்டரோட படம் பண்ண போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ அவர் ஃபுல்லுமே அந்த ரேசிங்ல ஃபோக்கஸ் பண்றாரு. அப்புறம் செப்டம்பர் அக்டோபர் இந்த சீசன், அதாவது அந்த மந்த்லாம் முடிஞ்சப்பறம் மோஸ்ட் ப்ராப்ளி அக்டோபரில் வந்து அடுத்த படம் பண்ணுவார் அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கிடையே ஏப்ரல் 10ஆம் தேதி குட் பேட் அக்லி இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. ஆனால் அடுத்த படத்தோட டேரக்டர் யார் அப்படின்னு சொல்லி இண்டஸ்ட்ரியில் நிறைய டாக்ஸ் போயிட்டு இருக்கு. ஆனால் இந்த 3 டேரக்டர் அவங்கள யாருன்னா ஒருத்தராக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. யார் அந்த 3 டேரக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் மகிழ் திருமேனி கூட இன்னொரு படம் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. காரணம் என்னன்னா, மகிழ் திருமேனி ஒரு சப்ஜெக்ட் சொல்லி டிஃப்ரெண்டாக ஒரு சப்ஜெக்ட் பண்ணணும்னு சொல்லி தான் விடாமுயற்சி ட்ரை பண்ணியிருந்தாங்க. அதனால அவருக்கு கூட இன்னொரு படம் பண்ண பாசிபிலிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் சுப்புராஜ், இவர் தான் ஃப்ரண்ட் ரன்னர் அப்படின்னு கூட சொல்லலாம். இவர் வந்து அடுத்த படத்தை இயக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம் அப்படின்னு டாக்ஸ் போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் vishnuvardhan, இவரும் இந்த அவரோட அடுத்த படத்தை, அஜித்தோட அடுத்த படத்தை இயக்க வாய்ப்பு நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. என்னதான் நிறைய விஷயங்கள் இப்படி போயிட்டே இருந்தாலும் அஃபிஷியலாக அஜித் சைட்லேருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரும், இல்லை ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரும். பொறுத்திருந்து நம்ம வெயிட் பண்ணலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு கார்த்திக் சுப்புராஜ் கண்டிப்பாக அடுத்த படம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எனக்கு தோணுது. ஜஸ்ட் இது என்னோட ப்ரெடிக்ஷன் தான், பட் கன்ஃபார்ம் அஃபிஷியல் நியூஸ் கிடையாது. அதையும் நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். அதுக்கடுத்து வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலாக கவின் வந்து கிஸ்ன்னு ஒரு படம் நடிச்சிட்டு இருந்தாரு. அந்த படத்தோட டீசர் வரும்போது கிஸ் வந்து பார்த்தீங்கன்னா சதீஷ், கோரியோகிராஃபர் சதீஷ் தான் வந்து அந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் நிறைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கவின் வந்து பேக் டு பேக் நல்ல படங்கள் கொடுத்துருக்காரு, 2 படங்கள். But bloody beggar mixed reviews வந்தாலும் பெரிய, அதாவது கலெக்ஷன் வைஸ் பெருசாக இல்லைனாலும் அந்த படத்துக்கு ஒரு சில ஆடியன்ஸ் லைக் பண்ணாங்க பிளடி பெகரையும். அதை தாண்டி கிஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக யூத்தை கவர் பண்ணக்கூடிய ஒரு டைட்டிலாகவும் இருக்குது. அதை தாண்டி படமும் full and full love base ஸ்டோரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதோட டீசர் வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலாக February 14 release ஆகுது. நீங்களும் பாருங்கள். Thanks for வாட்சிங்.